Hi, welcome to Varahi Illam vlogger. நம்ம இன்றைக்கி அண்ணா அபிஷேகம் ஐப்பசி மாத பௌர்ணமியில் நடந்த சிவபெருமானோட அபிஷேகம் அண்ணா அபிஷேகத்தை பார்க்க போகிறோம். சிவபெருமானோட அபிஷேக பூஜையும் அண்ணா அபிஷேகம் செஞ்சு அதுக்கப்புறம் நடந்த பூஜையும் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. முதல்ல எப்பயும் போல் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்கிறதுக்கு ஜலம் விட்டு நல்லா சுத்தமான நீர் ஊற்றி அவரை அபிஷேகம் செஞ்சுட்டு மங்கள ஆரத்தி காட்டிக்கிட்டேன். அதுக்கப்புறம் அபிஷேக கூட்டுன்னு சொல்லி இங்கே விற்கிற இதில் வந்து பல பொருட்கள்லாம் போட்டு செய்யப்பட்ட ஒரு இது மூலிகை பொடி மாதிரி அதை வச்சு அபிஷேகம் செஞ்சிட்டேன். முதல் அபிஷேகமும் அபிஷேக கூட்டால் நடந்தது. அதுக்கப்புறம் சிவபெருமானுக்கு மங்கள ஆரத்தி காட்டிக்கிட்டேன். அப்புறம் திருப்பி ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் நம்ம ஆரத்தி காட்டி குங்குமம் வச்சு ஜலம் விடுறது தான். இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டே வாங்க. நடுவில் சிவபெருமான் நம்மளுக்கு ஒரு அற்புதத்தை காட்டியிருக்காரு. அற்புதத்தை காட்டியிருப்பார் ஸ்படிகலிங்கத்து மூலிமா. சிவபெருமானே அண்ணாபிஷேகம் அன்னைக்கு என் வீட்டை எழுந்தாருன்னு தான் நான் நம்புகிறேன். அன்றைக்கி அண்ணாபிஷேகத்தினால அரிசி மாவால் அபிஷேகம் செஞ்சேன் சிவபெருமானுக்கு. நல்லா அரிசி மாவு ஊற்றி அபிஷேகம் செஞ்சு குங்குமம் போட்டு வச்சு அப்புறம் மங்கள ஆரத்தி காட்டிக்கிட்டேன். அதுக்கப்புறம் திருப்பியும் சிவபெருமானுக்கு ஜலமிட்டு அபிஷேகம் செஞ்சுட்டு என்னால் இன்றைக்கி நடந்ததை மறக்கவே முடியாது. இதுதான் என் வாழ்க்கையில் முதல் அனுபவம். சிவபெருமான் இப்படி பண்ணது அவரோட திருவிளையாடலில் என்று என்னோடய மனமும் ரொம்ப குளிர்ந்து போயிடுச்சு. அதுக்கப்புறம் சந்தன அபிஷேகம் செஞ்சேன் சிவபெருமானுக்கு. நல்லா குளிர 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 சந்தன அபிஷேகம், பஞ்ச அபிஷேகம், 5 அபிஷேகம் செஞ்சேன். பார்த்தீங்கன்னா அபிஷேக கூட்டு அரிசி மாவு, சந்தனம், குங்குமம், பன்னீர் இதால் அபிஷேகம் செஞ்சுக்கிட்டேன் சிவபெருமானுக்கு. மங்களார்த்தி சிவபெருமானுக்கு காட்டிடலாம். அதுக்கப்புறம் சிவபெருமானுக்கு அதேமாரி தான் ஜலம் விட்டு சுத்தம் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு அபிஷேகமும் ஒவ்வொரு இது பண்ணி மங்களாரத்தி காட்டி குங்குமம் வச்சுட்டு மங்களாரத்தி காட்டிட்டு ஜலம் ஊற்றி சுத்தம் செஞ்சு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் குங்குமம் கலந்து குங்குமம் அபிஷேகம் பண்ணிக்கிட்டேன் சிவபெருமானுக்கு.
மொதல் குங்குமத்தை பொடியாக்கி தூவிக்கிட்டேன். அதுக்கப்புறம் சிவபெருமானுக்கு குங்குமம் தண்ணியால் குங்கும ஜலத்தால் அபிஷேகம் செஞ்சுக்கிட்டேன் நல்லபடியாக. அப்படியே சிவப்பு அப்போ ஸ்படிகங்கள் அப்போ பாருங்கள் அழகாக இருக்கும். குங்குமம் பட்டோன்னே பாருங்கள் ஸ்படிகங்கள் எப்படி மாறிடுச்சுன்னு. திருப்பி அபிஷேகம் பண்ணால் அந்த கல்லில் வந்து அந்த குங்குமத்தோட நிறம் ஒட்டாது. அதே அந்த மனையில் பாருங்கள் குங்குமம் நிறம் ஒட்டியிருக்கும். ஆனால் அந்த ஸ்படிகத்தில் பாருங்கள் குங்குமம் வந்து படாது. அதுதான் ஸ்படிகத்தோட இது தெரியுதா உங்களுக்கு? அந்த மனையில் பாருங்கள் குங்குமம் வந்து அந்த கலர் இருக்கும். கடைசியாக இறுதியாக நல்லா ஜலம் விட்டு சுத்தம் பண்ணிவிட்டு சிவபெருமானை அதுக்கப்புறம் ஒரு குடம் ரோஸ் வாட்டர் பன்னீர், இந்த சாப்பாடோட பன்னீர் எடுத்து நான் அவருக்கு அபிஷேகம் செஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் அவருக்கு அன்னம் சாத்தி அலங்காரம் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். சிவபெருமானுக்கு அன்னத்தால் அபிஷேகம் செஞ்சு உங்களுக்கு காட்டியிருக்கேன் பாருங்கள். இந்த வீடியோ எடுத்துக்கிட்டே செய்ய முடியல, அதனால செஞ்சுட்டு வீடியோ எடுத்தேன். சிவபெருமானுக்கு அன்னத்தை சாத்தி மெழுகு போல் 3 கண்கள் வச்சு, முக்கண்ண பரமேஸ்வரர், அதனால முக்கண்கள் வச்சு மிளகாயில் சின்னதாக வாய் மாதிரி வெட்டி வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் குட்டி குட்டி தக்காளிக்காய் வீட்டில் இருந்தது, வீட்டில் இருந்த பொருட்களே வச்சு தான் எளிமையாக நான் அந்த பூஜை செஞ்சேன். குட்டி குட்டி தக்காளிக்காய் இருந்தது, அதை கோர்த்து சிவபெருமானுக்கு போட்டேன். அதுக்கப்புறம் வீட்டில் முளைச்ச புதினா வீட்டில் இருந்துச்சு, தொட்டியில் வளர்ந்தது, அதை பறித்து கொண்டு வந்து அவரோட தலையில் வச்சுட்டேன். அப்புறம் வீட்டில் வாராகி அம்மனுக்கு அன்னபூர்ணி அலங்காரம் பண்ணியிருந்தேன். அம்பாள் ஒரு கிண்ணம் நிறைய அன்னம் பிடிச்சிக்கிட்டு ஒரு கையில் கரண்டி பிடிச்சிட்டு அருள் புரிஞ்சாங்க அன்றைக்கி அன்னபூர்ணி அலங்காரத்தில். அப்பா அன்னபூர்ணேஸ்வரராக இருந்தால் அம்மா வந்து அன்னபூர்ணேஸ்வரியாக தானே இருக்கணும், அதனால் அப்படி செஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் குத்து விளக்குகளை ஏற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் குத்து விளக்குகள்லாம் எல்லா பக்கமும் ஏற்றிக்கிட்டேன். உங்களுக்கு பார்க்குறப்ப தெரியும் என் படம். இதில் எல்லா குத்து விளக்குகளையும் ஏற்றிக்கிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். சிவபெருமான் அவ்வளோ அழகாக இருப்பார். ருத்ராட்ச மாலை சாத்திட்டு ஸ்படிகலிங்கம் கீழே இருக்குது பாருங்கள்.
அப்புறம் திருவண்ணாமலையோட படத்தை தான் நான் வச்சுருந்தேன். திருவண்ணாமலையும் உண்ணாமலை அம்மனோட சேர்ந்து இருக்கிற படம். நடுவில் வந்து அர்த்தநாதீஸ்வரர் அம்மையப்பன் இருப்பாங்க. பின்னாடி திருவண்ணாமலை கோபுரம், அதுக்கப்புறம் பௌர்ணமி முழு நிலவு இருக்கும். சிவனுக்கு பாருங்கள், அந்த ஓர சைடில் நாகம், தலையில் கிரீடம் எல்லாம் வச்சு அலங்காரம் செஞ்சுக்கிட்டேன். அப்புறம் போன பதிவில் சொல்ல மாதிரியே பஞ்சகாவிய விளக்கு எடுத்து வச்சுக்கிட்டேன். 5 அபிஷேகம் பஞ்சகாவிய தீபத்தும் ஏற்றுறது அவருக்கு தான் 5 மிக உரிய பொருட்கள் இதாகிடுச்சு. அதனால 5 அஞ்சாவே செஞ்சுக்கிட்டேன். சாம்பிராணி தூப தீபமெல்லாம் காட்டிட்டு அதுக்கப்புறம் சிவன் 108 போற்றி சிவபுராணம் பாராயணம் பண்ணிட்டு அர்ச்சனை பண்ணேன். சிவபெருமானுக்கு 108 மலர்களால் அர்ச்சனை பண்ணேன், இதழ்களால் அர்ச்சனை பண்ணேன். அதெல்லாம் பண்ணிவிட்டு உங்களுக்கு அப்புறம் காட்டுறேன் பாருங்கள். இப்போ வந்து தீப வெளிச்சத்தில் பார்க்கணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டுறேன். வீடியோவில் பார்க்கவே உங்களுக்கு எப்படி இருக்குது தெரில. நாங்கள் செய்கிறப்ப எனக்கு மனம் ரொம்ப அமைதியாகவும் தெய்வமே வந்து உட்காந்த மாதிரி இருந்துச்சு. அப்புறம் பஞ்சகாவிய தீபம்லாம் ஏற்றிட்டு நான் சொன்ன மாதிரி சிவனுக்கு 108 போற்றியும் சிவபுராணமும் பாராயணம் பண்ணேன். சிவபெருமானுக்கு பஞ்சகாவிய தீபம் ஏறிக்கிட்டா சிவபெருமான தீப வெளிச்சத்தில் பாருங்கள், அவ்வளோ அழகாக இருப்பார் பரமேஸ்வரன். அன்னைக்கு என் கண்ணே பட்டு போச்சு பரமேஸ்வரன் மேலே. இப்போ தான் சிவபெருமான் அந்த அதிசயத்தையும் அற்புதத்தையும் எனக்கு காட்டினார். எனக்கு என்னமோ சிவபெருமானே வந்து காட்டின மாதிரி தான் இருந்துச்சு. நான் முத கூட தீபாரத்தனைலாம் காட்டியிருப்பேன். அந்த ஸ்படிகலிங்கத்தில் அப்படி இருந்திருக்காது. அங்கே பாருங்கள், அப்படியே ஜொலிக்குது பாருங்கள் அவரோட மேலே. அந்த கைலாயத்தில் சூரிய வெளிச்சம் பட்டா எப்படி ஜொலிக்குமோ அந்த மாதிரி அந்த ஸ்படிகலிங்கம் அந்த தீப வெளிச்சத்தில் அப்படி ஜொலிச்சிச்சு. அதுவே ஒரு பெரிய மனசுக்கு நிம்மதியாக இருந்துச்சு. இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்டில் போடுங்க, 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.